ஹலோ கைஸ், வணக்கம். Welcome to Trending Exam Tamil channel. முயன்றால் முடியாதில்லை, முயலாவிட்டால் உனக்கென்று எதுமில்லை. கைஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, ஆல்ரெடி டைட்டில் தம்ப்நெயில் இதில் பார்த்து தான் வீடியோக்குள்ளே வந்துருப்பீங்க. அதாவது பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ், அது மட்டும் இல்லாமல் பிஎஸ்சி இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி, இது ரெண்டுமே கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டான ஒரு யூஜி கோர்ஸ் உங்களுக்கு, 3 இயர்ஸ்க்கான கோர்ஸ் உங்களுக்கு. ஸோ ரெண்டில் எது எடுத்தோம் அப்படின்னா கவர்மெண்ட் ஜாபுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், இல்லை கவர்மெண்ட் ஜாப் ஆப்ஷன்ஸ் அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா இந்த கோர்ஸ் எடுத்தவங்களை யாருக்கு அதிகப்படியாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, இல்லை ஈக்குவலாக கிடைக்கும் அப்படின்னா நம்ம என்ன மாதிரியான ஜாப்லாம் ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு சின்ன பேசிக் இன்ஃபர்மேஷன் தான் இன்னைக்கு வீடியோவில் வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இது வந்து பார்த்தா +2 முடிச்சுட்டு இப்போ வந்து பார்த்தா பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் எடுக்கலாமா, இல்லை பிஎஸ்சி இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி எடுக்கலாமா, இது முடிச்சா கவர்மெண்ட் ஜாப் கிடைக்குமா, எது வந்து கவர்மெண்ட் ஜாப்க்கு ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும், இந்த மாதிரி யோசிச்சுக்க நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து பார்த்தா பேசிக்காக சின்ன சின்ன இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க இந்த வீடியோ கண்டிப்பாக ஒரு சின்ன யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சப்போஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் இல்லை தெரிஞ்ச ஸ்டூடெண்ட்ஸ் யாராவது +2 முடிச்சுட்டு பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் எடுக்கலாமா, இல்லை பிஎஸ்சி இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி எடுக்கலாமா, எதுக்கு என்ன மாதிரினா கவர்மெண்ட் ஜாப், இந்த மாதிரிலாம் யோசிச்சிருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரியான வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களோட கெரியர் க்ரோத்துக்கு ஒரு சின்ன யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோம்னா BSc computer science, BSc information technology ரெண்டில் யாருக்கு அதிகப்படியாக கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கும் அந்த மாதிரி பார்த்தோம் அப்படின்னா ஈக்குவலாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு. ஒரு போஸ்டிங் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னா பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் அப்ளை பண்ணலாம் அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க அப்படின்னா அதே போஸ்டிங்க்கு பிஎஸ்சி இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி முடிச்சவங்களும் டெக்னிக்கலாக அப்ளை பண்ணலாம், அந்த மாதிரி தான் நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ கவர்மெண்ட் ஜாப் அப்படிங்கிறதுல ப்ரைவேட்டில் ட்ரை பண்ணாலும் இல்லை நீங்கள் ஹையர் ஸ்டடீஸ் படிக்கணும், ஏதாவது என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதணும், இந்த மாதிரியான ஆப்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னாலும் BSc computer science, BSc information technology ரெண்டு பேத்துக்குமே ஈக்குவலான வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் ஸ்கில் பேஸில் மட்டும்தான் இருக்குது உங்களுக்கு. உங்களுக்கு வந்து கோர்ஸோட டிஃப்ரென்ஸ் அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா நிறைய வீடியோவில் வந்து நம்ம பார்த்துருப்போம். அதாவது சிலபஸ் வைஸாக டிஃப்ரெண்ட் இருக்கும் உங்களுக்கு. பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸில் இந்த கம்ப்யூட்டரோட ஃபண்டமெண்டலுக்கு அதிகப்படியான இம்பார்ட்டன்ட் கொடுத்துருப்பாங்க. பிஎஸ்சி இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியில் டெக்னாலஜி ரெலவெண்ட்டான டாப்பிக்கு கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் அதிகமாக வந்து கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. மற்றபடி ஸ்கோப் அண்ட் டிமாண்ட் அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா BSc computer science, BSc information டெக்னாலஜிக்கு ப்ரைவேட்டில் ட்ரை பண்ணாலும் கவர்மெண்ட்டில் ட்ரை பண்ணாலும் நீங்கள் வந்து பார்த்தோம்னா ஹையர் ஸ்டடீஸ் படிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டாலும் இல்லை ஏதாவது என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதி டாப் லெவல் காலேஜ் போகணும் அந்த மாதிரி ஆசைப்பட்டாலும் ஈக்குவலாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு. ஸோ இப்போ வந்து நம்ம டைட்டிலோட டாபிக் பற்றி பார்க்கலாம். கவர்மெண்ட் ஜாப் வந்து என்ன மாதிரி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, ஈக்குவலாக கிடைக்கும் அப்படின்னு வந்து பார்த்தாச்சு. என்ன மாதிரி ட்ரை பண்ணலாம் அந்த மாதிரி பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் ஜஸ்ட் பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் இல்லை பிஎஸ்சி இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி மட்டும் முடிச்சிருக்கீங்க, உங்களுக்கு நீங்கள் முடிச்சது ரெலவெண்ட்டாக ஒரு டெக்னிக்கலாக ஒரு கவர்மெண்ட் ஜாப் போகணும் அப்படிங்கிற ஆசை இருக்குது அப்படின்னா ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டில் ஜூனியர் இன்ஜினியர் அப்படிங்கிற ஒரு வேகன்சி வருது. நிறைய பேர் இந்த ஜூனியர் இன்ஜினியர் வேகன்சியை பார்த்தோன்னே இது வந்து பார்த்தோம்னா டிப்ளமோ ஹோல்டர்ஸ்க்கான எக்ஸாமாக இருக்கும், இல்லை இன்ஜினியரிங் முடிச்சவங்களுக்கான எக்ஸாமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பிஎஸ்சி முடிச்ச நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் இந்த மாதிரியான எக்ஸாம்லாம் அவாய்ட் பண்ணிடுவாங்க. பட் வந்து இந்த எக்ஸாம்ஸ் பொறுத்தவரையும் பார்த்தா பிஎஸ்சி முடிச்சவங்களுக்கு, இது மட்டும் இல்லாமல் பிசிஏ முடிச்சவங்களுக்கு இவங்களுக்கு வந்து இம்பார்ட்டன்ட் வந்து கொடுக்குறாங்க. ஸோ இது கீழே மொத்தம் 4 டைப் ஆஃப் வேகன்சி வரும். ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டில் ஜூனியர் இன்ஜினியர் கீழே மொத்தம் 4 டைப் ஆஃப் வேகன்சி வரும் உங்களுக்கு. ஒன்று வந்து பார்த்தா ஜூனியர் இன்ஜினியர் அப்படின்னு சொல்லுவாங்க, இன்னொன்று ஐடி ஆஃபீஸர், இன்னொன்று சிஎம்ஏ கெமிக்கல் மெட்டலர்ஜிக்கல் அசிஸ்டன்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, இன்னொரு டிஎம்எஸ் டிப்போட் மெட்டீரியல் சூப்பரண்ட் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க உங்களுக்கு.
ஸோ இதில் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு அந்த ஐடி ஆஃபீஸருக்கு வந்து பார்த்தா கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டான டிகிரி முடிச்சவங்க, பிஇ பிடெக்கில் சிஎஸ்சி ஐடி, அப்படின்னா பிஎஸ்சியில் கம்ப்யூட்டர் சயின்ஸ், இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி, அப்படி இல்லைனா வந்து பார்த்தா பிசிஏ முடிச்சவங்க ட்ரை பண்ணலாம். இது மட்டும் இல்லாமல் ஏதாவது ஒரு டிகிரி கம்ப்ளீட் பண்ணிட்டு post graduate diploma in computer application, அதாவது பிஜிடிசிஏ அப்படிம்பாங்களா, அந்த மாதிரியான கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருந்தாலும் இந்த மாதிரியான எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற எலிஜிபிள் தான் ஃபாலோ பண்ணுறாங்க. ஸோ இன்ட்ரெஸ்ட்டுக்கு ஸ்டார்டிங்கில் எனக்கு சூப்பரான சேலரி கிடைக்கும். ஸ்டார்டிங் சேலரி ஒரு 36,000க்கு மேலே இருக்கும். ஜாப் பெர்மனெண்ட் ஆனதுக்கப்புறம் உங்களோட சேலரி 42,000க்கு மேலே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா. ஸோ ஒரு சிங்கிள் டிகிரி முடிச்சவங்களுக்கு இவ்வளோ ஒரு சேலரி அப்படிங்கிறது அது கவர்மெண்ட்டில் ரொம்ப ஹையான ஒரு சேலரி தான் உங்களுக்கு. ஸோ இன்ட்ரெஸ்ட்டுக்கு அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பட் என்ன அப்படின்னு பார்த்தா வேக்கன்சி ரொம்பவே கம்மியாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ வந்து ஒரு 1000 வேக்கன்சி வந்து ஜூனியர் இன்ஜினியருக்கு அனௌன்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னா இந்த ஐடி ஆஃபீஸருக்கு வந்து பார்த்தா ஒரு 50 60 இந்த மாதிரி தான் வரும் உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு இதை பற்றி டெப்த் வீடியோ நம்ம சேனல் இருக்குது, வேணும் அப்படின்னா வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டுக்கு என்னால் எஃபர்ட் போட முடியும் அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணீங்க அப்படின்னா கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு. ஸோ இதோட எக்ஸாம் பேட்டர்ன் எப்படி இருக்கும் அந்த மாதிரி பார்த்தோம் அப்படின்னா ரயில்வே பொறுத்தவரையும் பார்த்தோம்னா computer based test 1, computer based test 2 இந்த மாதிரி தான் வந்து சொல்லுவாங்க உங்களுக்கு. கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் 1 பொறுத்தவரையும் ஜென்ரலான டாப்பிக்லேருந்து கொஸ்டின் வரும் உங்களுக்கு. ரீசனிங், ஆப்டியூடு, இங்கிலீஷ் இந்த மாதிரியான டாப்பிக்லேருந்து கொஸ்டின்ஸ் வரும் உங்களுக்கு. இங்கிலீஷ்லேருந்து வராது. ஜென்ரல் சயின்ஸ் இந்த மாதிரியான டாப்பிக்லேருந்து கொஸ்டின் வரும் உங்களுக்கு. இதுவே மெயின் எக்ஸாம் பொறுத்தவரையும் பார்த்தோம்னா உங்களுக்கு, அதாவது கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் 2 பொறுத்தவரையும் பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து ஜென்ரலான டாப்பிக்கும் வரும் உங்களுக்கு. ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி ரெலவெண்ட்டாக, ரீசனிங் ரெலவெண்ட்டாக இந்த மாதிரி ஜென்ரல் டாப்பிக்லேருந்தும் கொஸ்டின் வரும். ப்ளஸ் ப்ரொஃபஷனல் டாபிக் இம்பார்ட்டன்ட் வந்து கொடுத்துருப்பாங்க. அதாவது நீங்கள் ஐடி ஆஃபீஸருக்கு ட்ரை பண்ணுறதுனால ஃபுல் அண்ட் ஃபுல் கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டான டாபிக் இம்பார்ட்டன்ட் வந்து கொடுத்துருப்பாங்க. மொத்தமே ஒரு 150 கொஸ்டின் வந்து கேட்பாங்க. அதில் வந்து பார்த்தா ஒரு 50 கொஸ்டின் ஜென்ரலான கொஸ்டின் வந்து கேட்பாங்க. ப்ளஸ் 100 கொஸ்டின் ப்ரொஃபஷனல் டாப்பிக்லேருந்து வரும் உங்களுக்கு. ஸோ அதனால் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி நீங்கள் படிக்கும் போதே உங்கள் டாபிக் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு என்ன கான்செப்ட் சொல்ல வராங்க அப்படிங்கிறத ஃபுல்லாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு படிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நல்ல ஒரு ஜாப்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு. இந்த மாதிரியான போஸ்டிங்லாம் உங்களுக்கு வந்து ஸ்டார்டிங் சேலரி ஏற்கனவே பார்த்த மாதிரி 36,000 உங்களுக்கு. ஜாப் பெர்மனெண்ட் ஆனதுக்கப்புறம், அதாவது ஒரு 2 இயர்ஸில் பெர்மனெண்ட் வந்து ஆக்கிடுவாங்க. அப்போ வந்து பார்த்தோம்னா 42,000 அதுக்கு மேலே அலவன்ஸ் எல்லாமே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இன்ட்ரெஸ்ட்டுக்கு அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து வேறு என்ன மாதிரியான கவர்மெண்ட் ஜாப்க்கு ட்ரை பண்ணலாம் அந்த மாதிரி கேட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இன்னும் வந்து டெக்னிக்கலாக மோஸ்ட்லி எந்த ஒரு ஜாப்புமே இருக்காது. நீங்கள் டெக்னிக்கலாக இன்னும் நிறைய கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து பிஜி ஆப்ஷன் வந்து போயிருங்க. பிஜிலே வந்து பார்த்தா மற்ற கோர்ஸ் சூஸ் பண்ணுறதை விட ஒன்று எம்எஸ்சி படிச்சிங்க அப்படின்னா கம்ப்யூட்டர் லெவல்ட்டாக சூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை எம்சிஏ கூட வந்து நீங்கள் படிக்கலாம். ஸோ அதை பற்றி வீடியோட எண்டில் வந்து நம்ம பார்க்கலாம். பிஜி என்ன மாதிரி சூஸ் பண்ணோம் அப்படின்னா என்ன மாதிரி கவர்மெண்ட் ஜாப்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத. இப்போ ஒரு பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸோ இல்லை பிஎஸ்சி இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியோ முடிச்சிருக்கீங்க அப்படின்னா அடுத்து என்ன மாதிரியான கவர்மெண்ட் ஜாப் வந்து ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிறத டீட்டெயிலை வந்து பார்க்கலாம் நம்ம. ஸோ நீங்கள் வந்து பார்த்தா எனி டிகிரி ஹோல்டர்ஸ்க்கான ஜாப் எல்லாமே வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் கமெண்ட்ல வந்து மென்ஷன் பண்ணுறாங்க, பிஎஸ்சி ஐடி முடிச்சிருக்கேன், என்னால் யூபிஎஸ்சி ட்ரை பண்ண முடியுமா, எஸ்எஸ்சி ட்ரை பண்ண முடியுமா, ரயில்வே ட்ரை பண்ண முடியுமா அந்த மாதிரி வந்து கேட்குறாங்க. உங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப் அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா ஒரு 70-80% மேலே எலிஜிபிள் அப்படின்னு எடுத்துட்டாவே எனி டிகிரி முடிச்சவங்க ட்ரை பண்ணலாம். அந்த மாதிரியான ஜாப் தான் இருக்கும் உங்களுக்கு. ஸோ அந்த மாதிரி நீங்கள் யூபிஎஸ்சி ட்ரை பண்ணி பார்க்கலாம், எஸ்எஸ்சி ட்ரை பண்ணி பார்க்கலாம், ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டில் கண்டக்ட் பண்ணுற எனி டிகிரி ஹோல்டர்ஸ்க்கான ஜாப் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது மட்டும் இல்லாமல் வந்து டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம், பேங்க் ரெலவெண்ட்டான எக்ஸாம், இன்சூரன்ஸ் எக்ஸாம் எல்லாமே கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
ஸோ இதில் வந்து பார்த்தோம்னா எது வந்து உங்களுக்கு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும்? முக்கியமாக நீங்கள் பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ்லையோ இல்லை பிஎஸ்சி இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜிலையோ படிக்கிற டாப்பிக்கும் இந்த மாதிரியான கவர்மெண்ட் ஜாபோட சிலபஸ்க்கும் எது கொஞ்சம் ஒத்து போகும் அந்த மாதிரி பார்த்தோம் அப்படின்னா, பேங்க் ஜாப் பொறுத்தவரையும் பார்த்தா கம்ப்யூட்டர் டாப்பிக்கு கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் வந்து கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. அதுவும் வந்து பார்த்தோம்னா மற்ற டாபிக் தான் அதிகப்படியான இம்பார்ட்டன்ட் வந்து கொடுத்துருப்பாங்க. பேங்க்கில் வந்து பார்த்தோம்னா reasoning, aptitude, general awareness, English இந்த டாபிக் அதிகப்படியான இம்பார்ட்டன்ட் வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த ஃபினான்சியல் அவேர்னஸ் கம்ப்யூட்டர் டாபிக்கு கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் வந்து கம்மியாக கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. ஸோ நீங்கள் வந்து பார்த்தா பேங்க் ஜாப் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா இந்த கம்ப்யூட்டர் டாப்பிக்கில் கொஞ்சம் அதிகமாக ஸ்கோர் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு. அதுக்காக நீங்கள் வந்து கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டான ஒரு டிகிரி படிச்சிருக்கீங்க, கம்ப்யூட்டர் டாப்பிக்கில் அப்படியே ஃபுல் மார்க் வாங்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு டேரெக்டாக போஸ்டிங்லாம் போட்டுற மாட்டாங்க. மற்ற டாப்பிக்லையும் எவ்வளோ மார்க் வாங்கியிருக்கீங்க, அந்த ஓவரால் வந்து கட் ஆஃபை கிராக் பண்ணுறீங்களா, ப்ளஸ் செக்ஷனல் கட் ஆஃப் இருக்குது அப்படின்னா அதை வந்து கிராக் பண்ணுறீங்களா அப்படிங்கிறத பார்த்து, ப்ளஸ் வந்து பார்த்தோம்னா இன்டர்வியூ இருக்குது அப்படின்னா மெயின் ப்ளஸ் இன்டர்வியூ, இன்டர்வியூ இல்லை அப்படின்னா மெயின் எக்ஸாமில் எவ்வளோ மார்க் ஸ்கோர் பண்ணியிருக்கீங்களோ அதை பேஸ் பண்ணி தான் போஸ்டிங் வந்து போடுவாங்க உங்களுக்கு. சப்போஸ் வந்து பார்த்தா நீங்கள் பேங்க் ஜாப் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா அந்த கம்ப்யூட்டர் டாப்பிக்கில் கொஞ்சம் ஃபுல் மார்க்லாம் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, ஏற்கனவே அது ரிலவெண்ட்டான டிகிரி வந்து நீங்கள் படிச்சிருக்கனால. பட் மற்ற டாப்பிக்கும் எவ்வளோ ஈக்குவல் இம்பார்ட்டன்ட் கொடுத்து எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்களோ அதை பேஸ் பண்ணி தான் கிராக் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி எனி டிகிரி ஹோல்டர்ஸ்க்கான ஜாப் எல்லாமே வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். பட் உங்கள் ஹார்ட் ஒர்க் பேஸில் மட்டும் தான் இருக்குது. நீங்கள் ஃபுல்லாக வந்து அனலைஸ் பண்ணிக்கோங்க. அதாவது வந்து உங்களுக்கு மெமரி பேஸ் கோர்ஸ்லாம் படிக்க ரொம்ப பிடிக்கும், ஹிஸ்ட்ரி, பொலிட்டிக்கல் சயின்ஸ், சோசியாலஜி இந்த மாதிரியான டாப்பிக்லாம் படிக்க ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா யூபிஎஸ்சி, டிஎன்பிஎஸ்சி இந்த மாதிரியான ஆப்ஷன் வந்து நீங்கள் போயிடலாம். இல்லை நீங்கள் தமிழ், இங்கிலீஷ் இந்த மாதிரி ஒரு லாங்குவேஜில் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கீங்க அப்படின்னா TNPSC group 2, 2A இந்த மாதிரி வந்து நீங்கள் ட்ரை பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு வந்து ரீசனிங், ஆப்டிடியூடு இந்த மாதிரியான டாப்பிக்லாம் போட ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா SSC, railway, insurance exam, bank exam இந்த மாதிரி வந்து நீங்கள் ட்ரை பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஃபுல்லாக அனலைஸ் பண்ணுங்கள். எதோட டாபிக் எப்படி இருக்கும், எதோட எக்ஸாம் பேட்டர்ன் எப்படி இருக்கும், எது எது ரெலவெண்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறத ஃபுல் அனலைஸ் பண்ணி உங்கள் ஸ்கில்லுக்கு தகுந்த மாதிரி எந்த டாபிக் படித்தா ஈஸியாக கிராக் பண்ண முடியும் அப்படின்னு உங்கள் மைண்டில் வந்து ஒன்று ஃபிக்ஸ் பண்ணிட்டு அதுக்கு வந்து நீங்கள் ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா காலேஜ் படிக்கும் போதே வந்து நீங்கள் ப்ரிப்பரேஷனை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஒன்று ஓன் ஸ்டடி படிக்கலாம், இல்லை சென்டர் போய் கூட வந்து நீங்கள் படிக்கலாம். ஸோ இந்த மாதிரியான சில ஸ்டெப்ஸ்லாம் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு டிகிரி கம்ப்ளீட் பண்ண உடனே வந்து பார்த்தா ஒரு கவர்மெண்ட் எக்ஸாமுக்கான நோட்டிஃபிகேஷன் வருது அப்படின்னா முக்கியமாக பேங்க்கு, எஸ்எஸ்சிலாம் வந்து பார்த்தோம்னா ஒவ்வொரு வருஷமே நோட்டிஃபிகேஷன் வந்து கண்டினியூஸாக வந்து வந்துக்கிட்டே இருக்கும் உங்களுக்கு. ஸோ அது பேஸில் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு. இதுவும் வந்து உங்களோட ஹார்ட் ஒர்க் பேஸில் மட்டும்தான் இருக்குது. ஏன்னா கவர்மெண்ட் ஜாப் அப்படின்னா இப்போ காம்படிஷன் ரொம்பவே ஹெவியாக இருக்குது உங்களுக்கு. ஸோ நீங்கள் எவ்வளோ தூரம் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்களோ, முக்கியமாக ரெகுலர் ப்ராக்டிஸில் இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் நிறைய ஷார்ட்கட்ஸ்லாம் கற்றுக்கணும். அது மட்டும் இல்லாமல் அப்டேட்டடாக இருக்கணும். நீங்கள் இந்த மாதிரியான ஸ்கில்லை டெவலப் பண்ணிட்டு கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு. ஸோ அடுத்து வந்து பார்த்தோம்னா இப்போ பிஜி சூஸ் பண்ணால் இன்னும் டெக்னிக்கலாக நிறைய கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கும் அப்படின்னு நம்ம ஏர்லியாக வந்து பார்த்துருந்தோம். ஸோ அந்த மாதிரி எந்த பிஜி சூஸ் பண்ணலாம் அந்த மாதிரி பார்த்தோம் அப்படின்னா பெஸ்ட் ஆப்ஷன் அப்படின்னு எடுத்தா BSc computer science information technology முடிச்சவங்களுக்கு எம்எஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் இல்லை இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா எம்சிஏ கூட வந்து சூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா எம்சிஏ அது மட்டும் இல்லாமல் MSc computer science, MSc information technology இந்த மூணு கோர்ஸுமே வந்து பார்த்தா ஈக்குவலாக கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு. ஸோ இந்த கோர்ஸ்லாம் கம்ப்ளீட் பண்ணிட்டு என்ன மாதிரியான ஜாப்லாம் ட்ரை பண்ணலாம் அந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் பேங்க் ரெலவெண்ட்டான போஸ்டிங்லாம் ட்ரை பண்ணி பார்க்கலாம். முக்கியமாக வந்து பார்த்தோம்னா எஸ்ஓ அப்படிங்கிற ஒரு போஸ்டிங் வரும், ஸ்பெஷலிஸ்ட் ஆஃபீஸர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க.
இது கீழே ஐடி ஆஃபீஸர் அப்படிங்கிற ஒரு வேகன்சி வரும். இதுக்கு பிஇ பிடெக்கில் இசிஇ, சிஎஸ்சி, ஐடி முடிச்சவங்க ட்ரை பண்ணலாம். இதே போஸ்டிங்க்கு வந்து பார்த்தோம்னா எம்எஸ்சி கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டாக கம்ப்ளீட் பண்ணவங்க, அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தோம்னா எம்எஸ்சி இந்த எலக்ட்ரானிக்ஸ் ரெலவெண்ட்டாக, கம்யூனிகேஷன் ரெலவெண்ட்டாக, இல்லை எம்சிஏ முடிச்சவங்க, இவங்கெல்லாம் ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிற எலிஜிபிள் தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா இங்கே எம்எஸ்சி கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டாவோ இல்லை எம்சிஏவோ முடிச்சிட்டிங்க அப்படின்னா எந்தவித ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸும் தேவையில்லை. இந்த மாதிரியான போஸ்டிங்லாம் ட்ரை பண்ணி பார்க்கலாம். பட் இங்கேயும் வந்து பார்த்தோம்னா வேகன்சி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும் உங்களுக்கு. இப்போ ஒரு 1000 வேகன்சி அனௌன்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு 50 வேகன்சி, 60 வேகன்சி இதான் வந்து பார்த்தா ஐடி ஆஃபீஸருக்காக இருக்கும் உங்களுக்கு. ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மொத்தம் மூணு ரவுண்ட் இருக்கும். ப்ரிலிமினரி, மெயின், இன்டர்வியூ மூணு ரவுண்ட் இருக்கும். மெயின் எக்ஸாம் பொறுத்தவரையும் ஃபுல் அண்ட் ஃபுல் கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டான டாப்பிக்கில் தான் கொஸ்டின் கேட்பாங்க உங்களுக்கு. ஸோ அதனால் கொஞ்சம் எஃபோர்ட் போட்டு படிச்சிங்க அப்படின்னா கிராக் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸ்டார்டிங்கில் ஒரு அசிஸ்டன்ட் மேனேஜருக்கு ஈக்குவலான போஸ்டிங் போடுவாங்க. ஸ்டார்டிங்கில் கிட்டத்தட்ட ஒரு 35,000க்கு மேலே சேலரி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எம்பிஏ படிக்கலாமா அப்படி கூட ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கேட்குறாங்க. எம்பிஏ வந்து நீங்கள் எடுத்து படிங்க. பட் எம்பிஏ படிச்சீங்க அப்படின்னா அவ்வளோக்கா வந்து பார்த்தா கவர்மெண்ட் ஜாப்லாம் வந்து இருக்காது உங்களுக்கு. இல்லை எம்பிஏ தான் படிக்க போகிறேன் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா HR, marketing, finance, rural management இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அப்போ வந்து பார்த்தோம்னா கொஞ்சம் டெக்னிக்கலாக கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு. இதுவே நீங்கள் எம்எஸ்சி கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டாவோ இல்லை எம்சிஏவோ முடிச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் வந்து கேட் எக்ஸாம், நெட் எக்ஸாம், நெட்டில் வந்து பார்த்தா UGC NET, CSIR NET exam, CSIR NET எக்ஸாமுக்கு எம்எஸ்சி முடிச்சவங்க தான் எலிஜிபிள். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தா தமிழ்நாடு பேஸ் பண்ண செட் எக்ஸாம், இந்த மாதிரியான எக்ஸாம் எல்லாத்துக்குமே எலிஜிபிள் ஆயிருவீங்க. ஸோ இந்த மாதிரியான எக்ஸாம்லாம் எழுதுறதுனால college level assistant professor try பண்ணி பார்க்கலாம். அப்படிலாம் நிறைய பிஎஸ்யூ கம்பெனியில் சயின்டிஸ்ட், ரிசர்ச்சர், டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் இந்த மாதிரியான போஸ்டிங்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு நிறைய ரிசர்ச் லெபார்ட்டரிஸில் கூட ட்ரை பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சப்போஸ் பிஹெச்டி பண்ணீங்க அப்படின்னா ஸ்டைஃபன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நீங்கள் ஏதாவது ஒரு பிஜி முடிச்சிட்டிங்க அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு நெட், செட் எக்ஸாம், கேட் எக்ஸாமுக்கு உங்களுக்கு எலிஜிபிள் இருக்குது அப்படின்னா இந்த மாதிரியான எக்ஸாம்லாம் கண்டினியூஸாக எழுதிக்கிட்டே இருங்க. உங்களுக்கு வந்து நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ இது ரெலவெண்ட்டாக டெப்த் வீடியோ நம்ம சேனல் நிறைய வீடியோ அவைலபிளாக இருக்குது. வேணும் அப்படின்னா வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். Thank you guys.